My dear N G partners, welcome to my channel. நான் உங்கள் ஆதித்யா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் தெரியுமா?
Audio Jungle.
Tie முட்டை முட்டை கிரேவி தான் பார்க்க போறோம். தாபா ஸ்டைலில் ஒரு முட்டை கிரேவி, வாங்க பார்க்கலாம். ஆ வந்துருச்சுங்க வந்துருச்சுங்க. அப்படியே வெங்காயத்தை பொடி பொடியா நறுக்கி இதை தான் நம்ம வந்து அப்படியே முட்டை கிரேவியில் போட போகிறோம் பார்ட்னர்ஸ். பாத்தீங்க, இப்போ கடைசியாக மூணாவது தக்காளியை வெட்டுறோம் பார்ட்னர்ஸ். டக்க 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 டக்கா டக்க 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 டக்கன்னு வெட்டி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம பச்சை கிளி இருக்காங்கல்ல பார்ட்னர்ஸ், அதை ரெண்டாக கீறி அவனையும் அப்படியே மலைச்சாரல் மாதிரி துண்டு துண்டா துண்டு துண்டா துண்டு துண்டா துண்டு துண்டா துண்டு துண்டா வெட்டிவிட்டு, அப்புறம் நம்ம கொழுந்தியா இருக்கால்ல, அந்த கொழுந்தியாவில் இப்படி எடுத்து, கொழுந்தியானா என்னன்னு கேட்குறீங்க, நம்ம கொத்தமல்லி தான் சொல்கிற கொழுந்தியான்னு. நமக்கு ஒன்றும் கொழுந்தியா இல்லைங்க, ஒன்று விட்ட கொழுந்தியா வேணா இருக்கும். கொழுந்தியாவை பற்றி ஏதாவது பேசணும்னா அப்புறம் நம்ம பொம்மி நம்மளை தூக்கி போட்டு மிதிச்சிருவா. அப்படியே நம்ம கொழுந்தியா ஒரு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. சூப்பராக இதை எடுத்து வச்சு மொல்ல சூடானோன்னா கும்முன்னு அப்படியே நம்ம கல்லெண்ணெயை அப்படியே லைட்டாக ஊற்றிட்டோமா. இப்போ அடுத்து கடுகு பொரிஞ்சோன்னா அப்படியே நம்ம கருவேப்பிலையை கொஞ்சம் அப்படியே தூவிட்டு அடுத்து என்ன பண்ணணும் தெரியுங்களா? நம்ம வெங்காயத்தையும் பச்சை கிளி பச்சை மிளகாவையும் உள்ளே போட்டு நல்லா அப்படியே பரப்பி விட்டு அப்படியே சூடாக அது அப்படியே இதாகிட்டு இருக்கும்போது பார்ட்னர்ஸ் என்ன பண்ணணும்னா, அது வணங்கணும்ல, வணங்குறதுக்கு லைட்டாக என்ன பண்ணணும், அப்படியே நம்ம வெள்ளையன் அதாவது உப்பு அதை அப்படியே லைட்டாக தூவி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் சீக்கிரம் வணங்கிரும்னு வச்சுங்களேன். அவ்வளோதாங்க. இதை நல்லா வணக்கணுங்க பார்ட்னர்ஸ். இந்த வெங்காயம் ஒரு பக்கம் வணங்கிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இப்படி வேவிச்சு வச்ச முட்டையை எடுத்து லைட்டாக அப்படியே என்ன பண்ணணும், அப்படியே ப்ரே பண்ணி பார்த்துக்குங்க. அப்படியே லைட்டாக அது கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ஆம்லேட்டு பதத்தில் வர அளவுக்கு லைட்டாக அப்படியே அப்படி அந்த மாதிரி அப்படியே மொல்லமாக அது வணங்குற வரைக்கும் முட்டையை வணக்கி எடுத்துக்கணும்.
அப்படியே முட்டை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரை லைட்டாக அப்படியே ரோஸ்ட் ஆகணும். ரோஸ்ட்டு ரொம்ப கறிக்கிடக்கூடாது. அப்படி மொல்லமாக அப்படியே மொல்லமாக மொல்லமாக பார்த்து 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 முட்டைக்கு வலிக்காத மாதிரி செய்யணும். சரிங்களா? வலிக்க ரோ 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 அப்படியே ரே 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 ரேன்னு கருகிடுச்சு பார்த்தீங்களா? அப்படியே அப்படியே லைட்டாக அப்படியே ஆ அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க. எடுத்துற வேண்டியதான். வெங்காயம் பச்சை மிளகாவும் நல்லா கருகுன பிற்பாடு கம்பெனியிலேருந்து இஞ்சி பூண்டை இடித்து அப்படியே மொல்ல அப்படியே இஞ்சி பூண்டையும் நல்லா லேசாக அப்படியே வணக்கணும் பார்த்துக்குங்க. அப்படியே வணக்கணும், மொல்லமாக வணக்கணும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சிகப்பி தக்காளி அப்படியே மொல்ல போடணும். மொல்ல போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு அப்படியே வணக்கணும். வணக்கின பிற்பாடு என்ன பண்ணோம், கொஞ்சமாக சீரகத்தூளை ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் கொஞ்சமாக என்ன பண்ணோம், மட்டன் மசாலா. அப்புறம் கொஞ்சமாக என்ன பண்ணோம், மிளகாத்தூள். அப்புறம் ஒரு வணக்கு. தக்காளி கொஞ்சம் வணங்கி வந்தோன்னா அப்படியே கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கிங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி அது நல்லா அப்படியே கிரேவி மாதிரி வரணும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்திக்கிங்க. ஒரு கிரேவி கிடைக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு என்ன பண்ணுங்க, கொஞ்சம் மிளகுத்தூள் அப்படியே மலை சாரல் மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு டேஸ்ட் பார்த்துக்குங்க. ரொம்ப கறிக்கக்கூடாது உப்பு. லைட்டாக அப்படியே தூவி விட்டுக்குங்க. ஏற்கனவே நம்ம முன்னாடியே உப்பு போட்டிருக்கிறோம்ல. இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொஞ்சோண்டு தயிர் தயிர் சேர்த்தி அப்படியே லைட்டாக கிரேவி பதத்துக்கு வரணும். இது நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல முட்டை, அது அப்படியே அழுங்காமல் பூ மாதிரி மலைச்சாரல் மாதிரி எடுத்து அப்படியே அதுக்குள்ளே போடுங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டாக அந்த கிரேவியில் அப்படியே அந்த முட்டையில் படுற மாதிரி அப்படியே நல்லா அப்படியே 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 கிளறி விட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி அழகாக கிரேவி ரெடி ஆயிரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். உப்பு கிப்பு காரம் கீரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. அப்படி நல்லா கொதிச்சு வரும்போது என்ன பண்ணணும்னா, அதுக்கப்புறம் நம்ம கொழுந்தியா, அட கொழுந்தியா இல்லைங்க, கொத்தமல்லி. அந்த கொத்தமல்லி என்ன பண்ணணும் தெரியுங்களா? அப்படியே மேலே அப்படியே தூவி விடணும். முதல்ல அப்படியே கொத்தமல்லி எடுத்து அப்படியே லைட்டாக தூவி விட்டிங்கன்னு வச்சுங்க, என்ன டேஸ்ட்டு! தாபா ஸ்டைலில் ஒரு கிரேவி செம்ம இல்லை. அப்படியே நம்ம முட்டை கிரேவி தாபா ஸ்டைலில் எடுத்து இப்படி வச்சு கிரேவியை கொஞ்சம் அப்படியே தொட்டுக்கிட்டு முட்டையை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அப்படியே செம்ம.